ஜனவரி 4. தூய அன்னையிடம் இரவு பிரார்த்தனை. அம்மா, தாங்களே நித்திய அன்பின் திருவுருவம். தங்களது அன்பின் செல்வாக்கினால் என் மனதிலும் இதயத்திலும் தூய்மையினை பொழிந்து, தாங்கள் காட்டிய பாதையில் நடப்பதிலிருந்து ஒருபோதும் விலகாத அளவுக்கு என்னிடத்தில் உங்கள் மீதுள்ள நம்பிக்கையையும் பக்தியையும் வலிமையாக்கிடுங்கள். அம்மா, என் வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் உங்களுடனே இருக்க வேண்டும் என்ற ஆன்மீக ஆவலை நல்கி என்னை ஆசீர்வதியுங்கள். உங்களை பற்றி தியானிப்பதிலேயே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடையும் அளவுக்கு உங்கள் மீதான என் அன்பை மிகவும் வலுவாக்குங்கள். நான் ஒருபோதும் மனச்சோர்வுக்கோ மகிழ்ச்சியின்மைக்கோ ஆளாகாமல் எப்போதும் உங்களுடனேயே நிம்மதியாக இம்மையிலும் மறுமையிலும் வாழ்வேனாக. ஜெய்மா, ஜெய்மா, ஜெய்மா.